ஓம் நமச்சிவாய. நாம் சென்னையில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலம் எழும்பூரில் அமைந்திருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில். சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் தாஸ் பிரகாஷ் பேருந்து நிறுத்தத்துக்கு அருகில் இருக்கின்ற ஆறாவதன் கார்டன் முதல் தெருவில் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் திரிபுர சுந்தரி. இந்த ஸ்தலத்தின் சிறப்பு மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் லிங்க திருமேனியாக வழிபடப்படுகின்றார். இந்த லிங்கம் மிகப்பெரியது. 3.5 அடி விட்டம் இருக்கின்ற ஆவுடையார் இந்த கோவிலின் தனிச்சிறப்பாக திகழ்கின்றது. சுவாமியின் கருவறைக்கு வெளியே விநாயகரும் சுப்பிரமணியரும் இருக்கின்றார்கள். கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் அருள்பாலிக்கின்றார்கள். மேலும் லட்சுமிநாராயண பெருமாள், கருடாழ்வார் சன்னதிகளும் இருக்கின்றன. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க, குடும்ப சிக்கல்கள் விலக, மனப்பேறு மகப்பேறு அமைய, நோய் நொடி நீங்க, கேட்டதெல்லாம் கிடைக்க என சகல நற்பேறுகளையும் அருளும் பெரும் வரப்பிரசாதியாக திகழ்கின்றார் அர்த்தநாரீஸ்வரர். நேர்த்திக்கடனாக சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள் பக்தர்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமையை விரிவாக பார்ப்போம். கிழக்கு நோக்கிய கோபுரவாசல் வழியாக கோவிலுக்குள் நுழைந்தால் மகா மண்டபம், பலிபீடம், நந்தி மண்டபம் அமைந்திருக்கின்றன. கருவறை வெளியே விநாயகரும் சுப்பிரமணியரும் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார்கள். மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் லிங்க திருமேனியராக வழிபடப்படுகின்றார். சிவசக்தியை ஒரு சேர வழிபட்ட பலன் இவரை வணங்குவதால் கிட்டுகின்றது. இந்த லிங்கம் மிகப்பெரியது. 3.5 அடி விட்டம் இருக்கின்ற ஆவுடையார் இந்த கோவிலின் தனிச்சிறப்பு. சிவபெருமானுக்குரிய மகேஸ்வர வடிவங்களில் சத்யோஜாதம், அதாவது மேற்கு திசை எனும் முகத்துக்கு உரிய மூர்த்தியாக விளங்குபவர் அர்த்தநாரீஸ்வரர். சிவசக்தி வடிவான இந்த லிங்க வடிவை பூஜிப்போர் இம்மை மறுமை இரண்டிலும் விருப்பப்படுகின்ற அனைத்தையும் பெற்று நல்வாழ்வு வாழ்வார்கள். இந்த லிங்கம் கையிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்றொரு தகவலும் நிலவுகின்றது. எனவே இங்கு வழிபாடு செய்வது பல புண்ணிய ஸ்தலங்களை தரிசித்த பலனை தருகின்றது. கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் அருள்பாலிக்கின்றார்கள். சுவாமிக்கு இடதுபுறம் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அம்மன் திரிபுர சுந்தரி காட்சியளிக்கின்றார். அருகே நவகிரக சன்னதியும் இருக்கின்றது. மூலவருக்கு வலதுபுறம் லட்சுமி நாராயண பெருமாள் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். சிவனும் பெருமாளும் அருகருகே அமைந்து அருள்பாலிப்பது சிறப்பான விஷயமாகும்.
லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதிக்கு எதிரே தனி சன்னதியில் கருடாழ்வார் சேவை செய்கின்றார். மேலும் அனுமன், விநாயகர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கின்றன. உற்சவர்களாக சுவாமி, அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர் அருள் புரிகின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் தலவரலாறு தான் என்ன? சுமார் இரு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியில் வசித்த பெரியவர் ஒருவரின் தோட்டத்து குளத்தில் நீர் வற்றிய போது தூரெடுக்க செய்தார். அந்த சமயம் இந்த கோவில் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. அந்த சமயம் இந்த கோவிலில் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டு உடனே சிலைகள் சுத்தம் செய்யப்பட்டு அருகில் ஒரு கீற்று கொட்டகை அமைத்து அதில் வைக்கப்பட்டு தினசரி விளக்கேற்றி வழிபாடு செய்து வந்தார்கள். சில காலத்துக்கு பின்னர் கோவில் அமைத்தார்கள். நீண்ட காலமாக ஜலத்திலேயே வாசம் செய்ததால் இவருக்கு ஜலகண்டேஸ்வரர் என்ற மற்றொரு பெயரும் உண்டாம். இவரை வழிபட்டால் சிவனையும் சக்தியையும் சேர்த்து வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பதால் இந்த சிவனை அர்த்தநாரீஸ்வரர் என்று அழைக்கின்றார்கள். இந்த ஆலயத்தில் விசேஷ பூஜைகள் எல்லாம் மிகச்சிறப்பாக நடைபெறுகின்றன. எல்லா முக்கிய பண்டிகைகளும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். ஓம் நமச்சிவாய.